Hello friends, welcome to Ithuungalsamayal. இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா சூப்பரான ரெசிபிங்க. இது வந்து கறி குழம்பே தோத்து போயிடும் அந்த அளவுக்கு ரொம்ப டேஸ்டியா இருக்கும். என்ன அப்படின்னு தானே பாக்குறீங்க. சப்பாத்தி, பூரி, தோசை, இட்லி, பிரியாணி அப்படியே அடுக்கிட்டே போகலாம். எல்லாத்துக்கூடையும் தொட்டு சாப்பிட்றதுக்கு ரொம்ப ரொம்ப டேஸ்டியா இருக்கும். கிட்ஸுக்கும் ரொம்பவே பிடிக்கும். இந்த வீடியோல பாத்தீங்கன்னா இது தவிர வேற என்னெல்லாம் பார்க்க போறோம்னா நிறைய டிப்ஸ் பார்க்க போறோம். உப்பு கூட்டா என்ன பண்றது, காரம் கூடுனா என்ன பண்றது அப்படின்னு சொல்லிட்டு ஒன்னொன்னும் இந்த வீடியோலயே நான் சொல்லியிருக்கிறேன். மிஸ் பண்ணாம லாஸ்ட் வரைக்கும் பாருங்க. இந்த வீடியோவை நீங்க பார்த்துட்டு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா இது உங்கள் சமையலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சரி வாங்க, டைம் வேஸ்ட் பண்ணாம வீடியோக்குள்ள போயிட்டு சட்டுன்னு பாத்துடலாம். கடாயில தண்ணி சேர்த்துக்கங்க. தண்ணி நல்லா இந்த மாதிரி கொதி வரணும். அதுக்கப்புறம் நம்ம மீல் மேக்கர் சேர்த்துக்கலாம். இந்த சோயா சங்க்ஸ் இருக்குல்லையா, இதை தான் நம்ம சேர்க்க போறோம். நான் வந்து என் கைப்பிடிக்கு வந்து பாத்தீங்கன்னா மூணு கைப்பிடி சேர்க்கிறேன். இந்த அளவே போதுமானது. இந்த அளவே போதுங்க. ஒரு நூறு கிராம் இருக்கும் கரெக்டா. இது வந்து நீங்க எந்த சைஸ்ல வேணாலும் வாங்கிக்கலாம். நான் இன்னைக்கு பாத்தீங்கன்னா குட்டி குட்டியா இருக்குல்லையா, இந்த சைஸ்ல தான் இன்னைக்கு வந்து செய்ய போறேன். அடுப்பை ஹை ஃப்ளேம்ல வச்சுக்கோங்க. திருப்பி லைட்டா கொதி வர ஆரம்பிச்ச உடனே நம்ம இதை வந்து எடுத்து அப்படியே வச்சிடணும். கொஞ்ச நேரத்துக்கு ஒரு மூடி போட்டு இதை மூடி வச்சிடணும். ஒரு பத்து நிமிஷம் கழிச்சு பாத்தீங்கன்னா இது எல்லாமே நல்லா கிறிஸ்பியா இருக்கு இல்லையா, இது எல்லாமே நல்லா சாஃப்டா இருக்கும். அதுக்கப்புறம் இதை பிழிஞ்சு நம்ம எடுத்துக்கலாம். இந்த இது பாத்தீங்கன்னா சோயா சங்க்ஸ் சாப்பிட்றது ரொம்பவே நல்லது. நீங்க வீக்லி ஒன்ஸ் வந்து இதை தாராளமா செஞ்சு கொடுக்கலாம். இதை gravy யா செய்யலாம். அப்படி இல்லைன்னா பாத்தீங்கன்னா இதை வந்து ஃப்ரை சிக்ஸ்டி ஃபைவ் மாதிரி செய்யலாம். இல்ல பிரியாணியில கூட நம்ம சோயா பிரியாணி கூட செய்யலாம். ரொம்பவே நல்லா இருக்கும். இப்ப கொதி வந்துருச்சு. அப்படியே இதை ஆஃப் பண்ணி ஒரு பத்து நிமிஷத்துக்கு இதை மூடி போட்டு மூடி வச்சிடலாம். அடுப்புல கடாய் வச்சுக்கோங்க. இதுல கொஞ்சமா பட்டர் சேர்த்துக்கலாம். இதுல நீங்க என்னன்னாலும் சேர்த்துக்கலாம். நெய் சேர்த்துக்கலாம், எண்ணெய் சேர்த்துக்கலாம், தேங்காய் எண்ணெயில கூட செய்யலாம். ரொம்பவே நல்லா இருக்கும். ரீஃபைண்ட் ஆயில் தவிர எதுனாலும் நீங்க வந்து இதுல சேர்த்துக்கோங்க. நான் இன்னைக்கு கொஞ்சம் ரிச்சா இருக்கட்டும் அப்படின்றதுனால பட்டர் சேர்த்துருக்கிறேன். நம்ம சேர்த்திருந்த பட்டர் வந்து பாருங்க நல்லா மெல்ட் ஆயிருச்சு. இந்த நேரத்துல ஒரு முக்கால் டீஸ்பூன் வந்து சீரகம் சேர்த்துக்கோங்க. அடுப்பு வந்து நல்லா லோ ஃப்ளேம்லயே வச்சுக்கோங்க. மெதுவாகவே வந்து இது குக் ஆகட்டும். ஒரு டீஸ்பூன் சோம்பு சேர்த்துக்கோங்க. முக்கால் டீஸ்பூன் அளவு மிளகு சேர்த்துக்கோங்க. மிளகு சேர்த்துட்டு அடுப்பை வந்து லோ ஃப்ளேம் பண்ணிடணும். இல்லைன்னா உங்களுக்கு அப்படியே டப்பு டப்பு நம்ம மேலேயே தெரிச்சிரும். மிளகு சேர்த்துட்டு நல்லா இங்க பாருங்களேன், பபிள்ஸ் நல்லா வருது. லைட்டா அந்த மாதிரி கொதிக்கிற மாதிரி இருக்கு பாத்தீங்களா. இந்த மாதிரி வந்ததுக்கு அப்புறமேட்டி நல்லா ஃபிளேவர் வந்ததுக்கு அப்புறம் இதுல நம்ம வந்து வெங்காயம் சேர்த்துக்கோங்க. பெரிய வெங்காயம் தான் நான் இன்னைக்கு எடுத்திருக்கிறேன். பெரிய வெங்காயம் சேர்க்கும் பொழுது லைட்டா ஒரு ஸ்வீட்டோட டேஸ்ட் வரும். அது ரொம்பவே நல்லா இருக்கும் இந்த gravy க்கு. ஒரு ரெண்டு பெரிய வெங்காயத்தை இந்த மாதிரி கட் பண்ணிக்கோங்க. இது நம்ம அரைக்க தான் போறோம். அதனால இந்த அளவு கொஞ்சம் பெருசா கட் பண்ணா கூட இன்னும் பரவாயில்ல. நல்லா அதை வதக்கி விடுங்க. கலர் நல்லா சேஞ்ச் ஆகணும்.
லைட்டா கலர் சேஞ்ச் ஆகும் பொழுதே ஒரு வெள்ளை பூண்டு ஒரு அஞ்சு இது சேர்த்துக்கங்க போதும். இதையும் சேர்த்து நல்லா வதக்கணும். இதுவுமே நல்லா வந்து இதுலயே வதங்கிடணும். அதனாலதான் இந்த ஸ்டேஜ்லயே நம்ம சேர்க்கிறோம். இதுலயே நம்ம ஒரு துண்டு இஞ்சியும் சேர்த்துக்கலாம். இஞ்சியை வந்து நம்ம தோல் நல்லா எடுத்துடணுங்க. எடுத்துட்டு சேர்த்தாதான் ஆஹ் அதுல வந்து தோல்ல வந்து பாத்தீங்கன்னா கிருமிகள் இருக்கும். அது வந்து சத்து கிடையாது, அது வந்து ஒரு உடம்புக்கு நல்லது இல்லை அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. ஆஹ் நீங்க என்ன ரீசன் அப்படின்னு உங்களுக்கு தெரிஞ்சதுன்னா கமெண்ட் பண்ணுங்க, ஏன் தோல் சேர்க்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு. நஞ்சுன்னு சொல்லுவாங்க அது. ஆஹ் உங்களுக்கு என்ன ரீசன் அப்படின்ட்டு சரியா தெரிஞ்சது அப்படின்னா நீங்க கமெண்ட் பண்ணுங்க. கலர் நல்லா மாறிடுச்சு பாத்தீங்களா? இந்த மாதிரி மாறினாதான் கலரும் நல்லா இருக்கும், கிரேவியோட கலரும் டேஸ்ட்டும் நல்லா இருக்கும். இந்த ஆனியன்ல இருந்து தான் அந்த ஸ்வீட் டேஸ்ட் வரும். இப்போ இதுல என்ன பண்ணிக்கலாம் அப்படின்னா தக்காளி சேர்க்க போறோம். தக்காளி வந்து ஒரு ரெண்டு தக்காளி சேர்த்தோம் அப்படின்னா சரியா இருக்கும். சேர்த்துட்டு இதையுமே நல்லா வதக்கிக்கோங்க. தக்காளி நல்லா வதங்கிருச்சுங்க. இப்போ வந்து இதை ஆஃப் பண்ணிட்டு இதை நல்லா ஆற வச்சிடலாம். ஆற வச்சுட்டு தான் அரைக்கணும், இல்லை மேலே தெரிச்சிரும். நல்லா ஆறுனதுக்கு அப்புறம் மிக்சி ஜார்ல போட்டு எவ்வளோ நைஸா அரைக்க முடியுமோ அந்த மாதிரி அரைச்சிக்கோங்க. ஹோட்டல்ஸ்ல எல்லாம் என்ன பண்ணுவாங்கன்னா அரைச்சிட்டு அதையுமே வடிகட்டுவாங்க. நம்மளுக்கு தேவையில்லை, நல்லா ஃபைனாவே நம்ம வந்து அரைச்சிடலாம். அதை அதே கடாயில கொஞ்சமா இப்ப எண்ணெய் சேர்த்துக்கலாம். நீங்க வந்து பட்டர் சேர்க்கறதுனாலும் சேர்க்கலாம். நான் கொஞ்சம் மட்டும் ஃபிளேவருக்காக தான் சேர்த்தேன். இது பாத்தீங்கன்னா ஒரு டீஸ்பூன் அளவு தான் இருக்கும். இந்த அளவு சேர்த்துக்கோங்க போதும். இந்த அளவு தான் இருக்கணும். நிறைய இருந்தாலும் நல்லா தான் இருக்கும். ஆனா வந்து எண்ணெய் கொஞ்சம் கம்மியா யூஸ் பண்ணோம் அப்படின்னா ரொம்பவே நல்லது. இதுல கொஞ்சமா மட்டும் பட்டை சேர்த்துக்கோங்க. ரொம்ப சேர்த்துட்டோம்னா ஃபிளேவர் நல்லா இருக்காது. அதே மாதிரி நம்ம அரைக்கும் போது சேர்த்தாலும் நல்லா இருக்காது. பிரியாணியில கொஞ்சமா சின்னது மட்டும் சேர்த்துக்கிறேன் ஒரு ஃபிளேவருக்காக. உங்கள்கிட்ட பெருசா இருந்ததுன்னா நீங்க ஆஃப் கூட சேர்த்துக்கலாம். அது மாதிரி சோம்பு கொஞ்சமா ஒரு முக்கால் டீஸ்பூன் சேர்த்துக்கோங்க. எல்லாமே வந்து எண்ணெயிலே நல்லா பொரியட்டும். கலர் நல்லா சேஞ்ச் ஆயிருச்சு. இப்போ என்ன பண்ணிக்கலாம்னா வெங்காயம் மறுபடியும் நம்ம வெங்காயம் சேர்க்கணும். ஒரு அரை வெங்காயம் மட்டும், பெரிய வெங்காயத்துல தான் அரை வெங்காயம் மட்டும் நான் இப்போ சேர்க்கிறேன். நல்லா அதை வதக்கி விடுங்க. கலர் வந்து மாறணுங்க. நம்ம ஏற்கனவே எடுத்தது வந்து அரைக்கிறதுக்கு தான். என்னதான் நம்ம அரைக்கிறதுக்கு எடுத்தாலும் இந்த மாதிரி வதக்கிட்டு அதுக்கப்புறம் தான் நம்ம அரைச்சதை சேர்க்கணும். வெங்காயம் கலர் நல்லா சேஞ்ச் ஆயிருச்சு பாருங்களேன். இந்த நேரத்துல நம்ம ஆற வச்சு வச்சிருந்தோம் இல்லையா, வெங்காயம் தக்காளி வதக்கணும் இல்லையா, அதை இதுல சேர்த்துக்கலாம்.
இதுல வந்து மிளகு தவிர வேற எந்த காரமுமே நம்ம சேர்க்கல. காஷ்மீரி சில்லி பவுடர் இருக்கு இல்லையா, நம்ம அதுதான் சேர்க்க போறோம். அது நல்லா கலர் கொடுக்கும், இன்னொன்னு டேஸ்ட்டும் நல்லா இருக்கும். இல்ல கலர்லாம் தேவையில்லை அப்படின்னு நினைச்சீங்கன்னா நீங்க வந்து வெறும் மிளகாய் தூள் கூட சேர்த்துக்கலாம். டேஸ்ட்ல எந்த டிஃபரன்ஸும் இருக்காது. இதுல ஒரு டீஸ்பூன் அளவு மட்டும் மிளகாய் தூள் சேர்த்துக்கோங்க. கரம் மசாலா முக்கால் டீஸ்பூன் சேர்த்துக்கோங்க. ஒரு டீஸ்பூன் கல்லுப்பு சேர்த்துக்கோங்க. இன்னுமே இது திக்காதான் இருக்கு. நம்ம வந்து கொஞ்சம் இதுல தண்ணி சேர்க்கணும். மிக்ஸ் பண்ணிட்டு நம்ம கன்சிஸ்டன்சி பார்த்துட்டு நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம். ஒரு சிட்டிகை மட்டும் மஞ்சள் தூள் சேர்த்துக்கிறேன். இதுல மஞ்சள் தூள் சேர்க்கணும் அப்படின்ற அவசியம் இல்லை. இருந்தாலும் நம்ம செய்யற சாப்பாடுகள்ல மஞ்சள் தூளும் அதுக்கப்புறம் பெருங்காயத்தூள் இருக்கு இல்லையா, அதுவும் கொஞ்சம் சேர்க்கறது ரொம்பவே நல்லது. அதனால இருக்கிற ஆஹ் வாயுவை வந்து இது வந்து வெளியேற்றிடும். நாளா சரி வந்து நம்ம உடம்புல இருக்கிற கேஸை வந்து இது வெளியேற்றுறதுக்கு ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும். மஞ்சள் இது வந்து நோய் எதிர்ப்பு சக்தி இல்லையா, அதனாலதான் நம்ம கொஞ்சம் கொஞ்சம் சேர்க்கறது நல்லது. ரொம்ப சேர்க்கக்கூடாது, ஒரு பிஞ்ச் போதும். இதுல கொஞ்சமா தேவையான அளவு மட்டும் நான் இப்ப தண்ணி சேர்க்கிறேன். நல்லா கொதிச்சுட்டு இருக்கு. பச்சை வாசனை எல்லாமே போயிருச்சு. அடுப்பை லோ ஃப்ளேம் பண்ணிக்கோங்க. பாருங்க, இந்த அளவு திக்னஸ் இருக்கு. உங்களுக்கு வந்து gravy இந்த அளவு திக்னஸ் வேணும் அப்படின்னா இன்னும் கொஞ்சம் தண்ணி சேர்க்கணும். ஏன்னா நம்ம மீல் மேக்கர் இதுல சேர்த்ததுக்கு அப்புறம் இன்னமுமே திக்காகும். அதனால ஒரு ஹாஃப் கப் மட்டும் இதுல தண்ணி சேர்த்துக்கோங்க. நீங்க இதே கிரேவியில பாத்தீங்கன்னா எக்கும் சேர்க்கலாம். அதுக்கு வந்து இவ்வளோ தண்ணி சேர்க்கணும்னு அவசியம் இல்லை. ஏன்னா எக்கு வந்து அதை அப்சர்வ் பண்ணாது இல்லையா, அதனால காளான்லையும் செய்யலாங்க. ட்ரை பண்ணி பாருங்க. இந்த அளவு போதும். சுடுதண்ணில நம்ம வச்சோம் இல்லையா, அந்த இது வந்து ஒரு பத்து நிமிஷத்துலயே நல்லா வந்து பெருசாயிருக்கும். பாத்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். இதை வந்து இப்ப தனியா எடுத்துடலாம். இதுலயுமே பாத்தீங்கன்னா தண்ணி நல்லா அப்சர்வ் ஆயிருக்கு பாருங்களேன். இதை எல்லாத்தையுமே நம்ம புழிஞ்சு எடுக்கணும். ஃபர்ஸ்ட் இதுல வந்து சுடுதண்ணில இருந்து இதை தனியா எடுத்துக்கலாம். அந்த தண்ணியோடையே நம்ம வந்து இதோடையே நம்ம சேர்த்தோம் புழிஞ்சு எடுக்காம அப்படின்னா உங்களுக்கு வந்து ரொம்ப ஒரு மாதிரி ஒரு ஸ்மெல் அடிக்கும், அதை சாப்பிட முடியாது. வெறுமனையும் இதை பிழிய முடியாது, கொஞ்சம் சூடா இருக்கும். அதனால இன்னும் கொஞ்சம் நல்ல தண்ணி இதுல சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு அதுக்கப்புறமேட்டு இதை நீங்க பிழிஞ்சிடுங்க, கரெக்டா வந்துடும். பாருங்களேன், எடுத்து வச்சிடலாம். இப்படி போட்டா மட்டும்தான் உங்களுக்கு இந்த மாதிரி இருக்கணும். இதுக்கும் இதுக்கும் டிஃப்ரென்ஸ் தெரியும்னு நினைக்கிறேன். இந்த மாதிரி இருந்தாதான் உங்களுக்கு வந்து கிரேவியில இது அப்சர்வ் ஆகும், நல்லா இருக்கும் இதை சாப்பிடும்போது. எல்லாத்தையும் இந்த மாதிரி எடுத்துருங்க. எல்லாத்தையுமே நம்ம பிழிஞ்சு எடுத்தாச்சு. gravy நல்லா கொதிச்சிருச்சு. ஒரு ஆடை மாதிரி ஃபார்ம் ஆயிருச்சு பாருங்களேன். இந்த மாதிரி வரணும். நீங்க எண்ணெய் இல்லை வந்து நெய்யெல்லாம் நிறைய சேர்த்துருந்தீங்க அப்படின்னா எண்ணெய் எல்லாமே நல்லா பிரிஞ்சு மேலே வரும். இப்போ உப்பு காரம் எல்லாமே செக் பண்ணிக்கோங்க. எனக்கு பர்ஃபெக்டா இருக்குது. உங்களுக்கு காரம் மட்டும் இன்னும் வேணும் அப்படின்னா சேர்த்துக்கோங்க. நான் காரம் வந்து கிட்ஸுக்காக கொஞ்சம் கம்மியாக தான் சேர்ப்பேன். இப்போ வந்து நம்ம ஏற்கனவே பிழிஞ்சு எடுத்தோம் இல்லையா, அப்போ இதை வந்து இதில் சேர்த்துக்கலாம். இதை அப்படியே சேர்த்துருங்க.
நல்லா தான் மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். சப்போஸ் உங்களுக்கு தெரியாம gravy லையோ இதுலையாவது உப்பு அதிகமாக போட்டுட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு இப்போ இந்த இதில் இந்த gravy யில் உப்பு அதிகமாயிருச்சு அப்படின்னா ஒன்றுமே பிரச்சனை இல்லை. அந்த மீல் மேக்கரை கொஞ்சமாக ஒரு கைப்பிடி எடுத்து அந்த மிக்சி ஜாரில் அரைச்சி இதில் சேர்த்துட்டு கொஞ்சமாக தண்ணி மட்டும் சேர்த்து கொஞ்சோண்டு காரப்பொடி மட்டும் போடுங்க, சரியாயிரும், உப்பு குறைஞ்சிரும். இதே இது சாம்பாரில் உப்பு அதிகமாயிருச்சு அப்படின்னு வச்சுக்கோங்களேன், உருளைக்கிழங்கு இருக்கு இல்லையா, அதை வந்து கட் பண்ணி சாம்பாரில் சேர்த்துருங்க. ஏன் அந்த உப்பை வந்து அப்படியே எடுத்துரும். இல்லை உருளைக்கிழங்கு இல்லைன்னா பரவாயில்ல, நீங்கள் சமைச்ச சாதம் இருக்கு இல்லையா, அந்த இது நல்லா கையில பசஞ்சிட்டிங்கன்னா ஒரு பேஸ்ட் மாதிரி ஆயிரும் கெட்டியா. அதை நல்லா இறுக்கமா உருண்டை மாதிரி பிடிச்சி நீங்க சாம்பார்ல போட்டுட்டீங்க அப்படின்னாலும் உப்போட இது வந்து கம்மியாயிரும். ட்ரை பண்ணி பாருங்க, என்னைக்காவது ஒரு எமர்ஜென்சி டயத்துல உங்களுக்கு வந்து யூஸ்ஃபுல்லா இருக்கும். இப்போ சேர்த்துட்டோம் இல்லையா, ஒரு கொதி மட்டும் வரணும். வந்ததுக்கு அப்புறம் இதை இறக்கிடலாம். நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ வந்து மேலே அப்படியே கொத்தமல்லி தலையை மட்டும் தூவிக்கங்க. சூப்பரான ரெசிபிங்க, ரொம்ப நல்லா இருக்கும். இன்னொரு டிப்ஸும் சொல்லிடுறேன். சப்போஸ் இதுல வந்து உங்களுக்கு காரம் அதிகமாயிருச்சு, கிட்ஸு சாப்பிட மாட்டாங்கன்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை. உங்களுக்கு தேவையானதை எடுத்து வச்சுட்டு கிட்ஸோடதை கொஞ்சமா மட்டும் எடுத்து அடுப்புல வச்சிருங்க. இந்த மாதிரி கொதி வரும் பொழுது ஒரு ரெண்டு முட்டையை எடுத்து அதில் ஊத்திருங்க. நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. அதோட டேஸ்ட்டும் அல்டிமேட்டா இருக்குங்க. கிட்ஸ் விரும்பி சாப்பிடுவாங்க, அதே மாதிரியே திரும்பி திரும்பி கேட்பாங்க. நம்மளுக்கும் ரொம்பவே ஹாப்பியா இருக்கும். இந்த மாதிரி ரெசிபி வந்து பாத்தீங்கன்னா எக்கச்சக்கமா நம்ம சேனல்ல இருக்கு. தேவைப்பட்ட டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்ல லிங்க் தரேன், எங்க போய் பாருங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா இது உங்கள் சமையலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, அப்படியே ஒரு லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ் கூட ஷேர் பண்ணுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதே மாதிரி நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோல பார்க்கலாம். Thank you, bye.